சிஸ்டத்தை நவுட்டி வச்சுட்டா முடிஞ்சு போச்சு.
ரெண்டு மாசம் கழிச்சு பிசி கேஸ் தான்.
சிஸ்டம்ல டேட் ஆஃப் டைம் காமிக்கல, மாற்றி வச்சிருக்கேன் நைன்டிஸ்.
என்ன வேற புத்திசாலி என்னடா எப்ப பார்த்தாலும் நைன்டிஸ் கூடயே இறங்குறேன்.
அவன் இறக்கி விட்டா அவன் கூட தான்டா இறங்குவ.
நைன்டிஸ் அழுவுவான், மூக்கால அழுவுவான். இறங்கி அவனையா அடிச்சுட்டு டேய் தீ தூரத்துல இருக்கிறவனை அடிக்காதீங்க, பக்கத்துல எவனா இருந்தானா அவனை அடிச்சுட்டு லூட் எடுப்போம்.
பாத்து
ஏ அடிக்கிறான் மேல
அவன் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தேன்.
அதுக்குள்ள செத்துட்டு எப்படா வரீங்க? யாரா நீங்க? டேய் அதுக்குள்ள செத்துட்டு எப்படா மேல வரீங்க?
ஜூஸ் சைடு தான் வரானு நினைக்கிறேன்.
வெறு போட்டு வரான். நைன்டிஸ் பின்னாடி கவர் பண்ண.
வா கண்ணு எடுத்துறேன், வா வா ஏத்திக்கிறேன் வா.
ஏ மேலே போயிடலாமா?
மேல ஆளுங்க
என்னடா அடிக்கிறான்?
டாப்ல பக்கத்துல
ஓடு நைன்டிஸ். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. நோ நோ இப்போ வாங்கடா.
இல்லையா?
இருக்கும்
ப்ரோ அதான் தான் வரேன்.
மொபைல் எமுலேட்டர் ரெண்டுமே வேற வேற.
Tamil supporter to subscribe to the channel.
Jet back இருக்கு, பேசாம பறந்து போயிடலாம் பார்க்குறேன்.
நைன்டிஸ் முன்னாடி இருக்குல்ல ஈவெண்ட், அங்க ஒரு ரோபோட் ஓடுது பாரு.
ரோபோட்டு ஓடுதா?
ஆமா பாத்தியா?
பையன் எங்கே உட்காந்து போய் வரவங்கள அடிப்போம்.
மேல இருந்து அடிப்பானு.
அப்படி வராம பாரு, கிருத்து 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 கிருத்து.
இது ஆக்டிவ் மிஷன்
நைன்டிஸ்
பின்னாடி இது வேற ஸ்குவாட்ரா.
கம்ப்ளீட்டடா. வரா வரா வச்சு
அதான்
ஹாய் ப்ரோ, அங்க இருக்கான் பாரு டீம்மேட் ஸ்மோக். ஹாய் ப்ரோ, அது எவ்வளவு சொன்னேன்.
வரோட்டா அடி வச்சு.
வந்துட்டா பின்னாடி.
Nice mass mass. என்ன தரானா? அழுத்திட்டியாவனா?
இல்ல இல்ல
செல்ஃபில இருந்தா பண்ணியிருந்திருப்ப.
எஸ்ஆர்கே டிப்ஸ்னா பண்ணிருக்கலாம். பைத்தியக்காரன். ஏ மேல போயிருச்சு,
வேலை தாண்டா
மேல வந்துருச்சு.
மேல போயிருச்சு,
வேலை எரிஞ்சிட்டு இருக்குடா.
ஏ மேல போயிருச்சு.
ஓட்டான்டா.
வச்சுவா பேச ரோபோட் எடுத்துட்டு ஓடிடலாமா?
ஹை ஹை கீழேயா மேல இருக்க? மேலையா அது? எங்கடா இருக்க நீ? டெவில காணோம்.
First floor first floor
அடிச்சிட்டான்டா கீழே போய். நீ என்ன பண்ற?
கீழே இருந்தவன எனக்கு
அந்த அடிச்சிடலாம்.
சுத்தி திரும்பி திரும்பி ஒரே செவுத்த பாத்துட்டு இருந்தா எப்படிடா மேல போடா.
எங்கனே தெரியல. வேற
என்னை சுற்றி
இந்த செவத்தை
எங்கேயாவது
போட்டானுங்க, நான் ஓடுறேன் ஓடுறேன், என்னை சுற்றி போட்டானுங்க.
பாக்குறான், அங்கிட்டு போய் அந்த செவத்தை பாக்குறான்.
தெரியலடா.
வச்சு வச்சு அந்த சைடு வந்துட்டானுங்க.
ஏ உடத்திருக்கேடா. ரெண்டு பேரா? டேய் ஒருத்தன்தான்டா.
காலி.
ஏன்டா டீம்மேட் நான் கீழே இருந்தேன், உன் டீம்மேட் அடிச்சுன்னு இருந்தேன்டா.
இங்க யாராலும் ஜெவத்த ஜெவத்த
எங்கடா இருக்க நீ?
அடிச்சு அடிச்சு.
பாத்துட்டாங்க.
எங்க போனனே தெரியல.
ஏ கீழே குதிச்சேன், என்னை சுத்து போட்டானுங்க. கீழே குதிச்சேன்,
இப்ப சொல்லு கீழே குதிச்சிட்டேன்னு.
கீழே குதிச்சேன்னா கீழே தரையில இல்லை, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இருந்தேன்.
இப்ப பாத்தியா சொன்னானாடா போகும்போது டீம்மேட்டு.
ஏ நான் போகும்போது கத்திட்டு தான் போனேன், உனக்கு கேட்கலன்னு நினைக்கிறேன்.
அட்றா அவனை, இதுக்கு மேல உனக்கு எப்படிடா லீவ் கிடைக்கும்?
போய் சாவமே.
அட்றா.
சரி இங்க போய் சாவும்.
என்னடா மொத்தம் ரெண்டு தானேடா இல்லையா?
ஆ
ஆ okay okay.
மூணு பேர் காமிக்குது.
எகர்லடா டக்குன்னு எகர்ற பட்டனு வேலை செய்யல.
அப்டேட்டுக்கு த்ரீ பாயிண்ட் த்ரீ அப்டேட்
எத்தனை நாள் இருக்கு கேக்குறியா?
சரி அது த்ரீ பாயிண்ட் த்ரீக்கு ஸ்னீக் பீக்
எத்தனை நாள் இருக்குது?
ஐம்பது
பண்றேன் நைன்டிஸ்.
வா, த்ரீ பாயிண்ட் த்ரீ அப்டேட் என்ன வந்துருக்கு பாக்கலாம்.
ஐம்பத்தி ஒன்பது நாள் இருக்குடா இன்னும்.
த்ரீ பாயிண்ட் த்ரீ வந்திருக்கும்டா புதுசா. பப்ஜி பிசி வேணும் வச்சிருக்கான்டா.
ஏய் இது வச்சிருக்கான்.
வந்தாண்டா வேணும் எனக்கு.
வாங்க த்ரீ பாயிண்ட் த்ரீ அப்டேட் என்னன்னு பார்ப்போம்.
என்ன கண்ணது
இல்ல ஹீலிங் இல்ல.
வர
என்ன வர
ஆட்டு செல்ஃபி விக்கெட் வச்சிருக்கான்டா. அவன் டீம்மேட் வந்துட்டான்.
த்ரீ பாயிண்ட் த்ரீ ஏதோ சூறாவளி அப்டேட் வருது போலடா.
எங்கடா ஒருத்தன் இருக்கான் போலியே, எங்கடா இருக்கான்?
பாட்டு
பாட்டுடா.
பாட்டு பானா
பாட்டு எனக்கே தெரியல, அது பிளேயர் தானே வச்சேன். லூட் அடிக்குது பாதியில விட்டு ஒன்று.
அதான் ரோபோட் எடுங்க, சிடி அடிச்சலாம்.
கீழே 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 இருக்கு ப்ரோ. வா வா
இப்ப ஏ வாடா, இப்ப வாடா. டேய் எவன்டா அது வாடா.
அந்த அப்டேட் அப்டேட்ல லேகே
ஐயா, இது எனக்கு இப்ப லேக் ஆச்சு. இந்த இது போட்டு என்னது
சாக மாட்டேன் ஃபென் பாய். நான் டீம்மேட் இல்லையா?
கருமா ஜிஎஃப்எக்ஸ் போட்டு வந்தேன், ஓரளவுக்கு பரவாயில்லையே.
இப்ப நான் சொல்ல போன அப்டேட்ல சொல்ல
என்னோட கமாண்ட் இக்னோர் பண்ண ஜஸ்ட் ஃபார் கிருஷ்ணாவா?
நீ ஜிஎஃப்எக்ஸ் போட்டுக்கலாம்லங்கிறேன்.
ஏ ரெண்டரை ஆகுதுடா.
ஹேங் ஆகி போச்சுன்னா
வா வா, நான் ஓடிட்டு இருக்கேன் வா.
ஹேங்லாம் ஆகாதுடா.
இந்த இங்கே கார்ல நிற்கிது, வா இங்கே வா, இங்கே இந்த வீட்டாண்டா ஆள் இருக்கான், பறந்துட்டு இருக்கான்.
ஜிஎஃப்எக்ஸ் நம்ம எந்நேரமும் ஜிஎஃப்எக்ஸ் போட்டு விளாட போறது கிடையாது. ஒரு தடவை ஜிஎஃப்எக்ஸ் போட்டு செட்டிங்ஸை மாற்றி விட்டுறணும்.
ஜெட் பேக் போட்டு பறக்கிறான்.
அதுக்கப்புறம் நார்மலா ஓப்பன் பண்ணாலே போதும்.
வச்சு இந்த கல்லண்டா பாறையாண்டா.
ஓடு ஓடு போட்டு ஓட்டுறாங்க.
திங்கு திங்குன்னு மெரிக்கிறேன் அப்படியே. திங்கு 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 திங்கு.
ஏத்து ஏத்து.
வெதியா வெதியா வெதியா. அவன்கிட்ட செல்ஃபி பேக்கெட் இருக்கு.
அவன் ஆட்டோ வச்சிருக்கான், செல்ஃபி வைக்கிட்டு வச்சிருக்கான். பாரு ஏதோ போட்டு தாடி மிதிக்கிற மாதிரி மிதிச்சுக்கிறாடா போட்டு.
மெரிச்சிட்டேன் வா.
அப்படிதான்டா மிதிச்சிட்டு இருக்கு.
அண்ணே
ஏய் ஒண்ணு கூட பட மாட்டேங்குதுடா.
ரோசால பாட்டு அடிக்குது.
போய் ஆளே
பத்து அவனுக்கு பாட்டு.
திங்கு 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 திங்கு. பிச்சு ப்ரோ, என் வண்டி
சாமி மாதிரி போட்டு மிதிச்சுக்கிட்டு குரூப்பு தான், ரெண்டு பேர் தான்.
என் வண்டியில பெட்ரோல் முடிஞ்சு வண்டியை முடிச்சிட்டான்.
வண்டி பாருங்க
ஏரியா ரீஸ்பான் கார்டு இது இருக்கு, அது என்ன ஆகும்?
என்ன
அதுவும் அங்கேயே தானே போடுவாங்க.
பெட்ரோல் கேன்ல தான் போடணும். அது அங்கே தான் போடணும். இல்லை அங்கெல்லாம் இல்லை, பெட்ரோல் கே இதில் போட்டுக்கலாம்.
இது பெட்ரோல் கிடையாதுடா, இது எலக்ட்ரிசிட்டி வெஹிக்கிள்ரா.
ஏ இது பெட்ரோல் போடலாம் ஏன், நான் போட்டிருக்கேன், நேற்று போட்டேன்.
தானே? சரி, அங்க ஆள் இருக்கான் போல, கதை முடிஞ்சு.
வா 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 போகலாம். என்ன பயப்படுறியா?
பெரிய என்ன வண்டி, என்னது அது? அது தலைடா,
அவன் இது ரிப்பேர் பண்ணுறான்.
வண்டி
அது
போ
தான்
தலை போச்சு.
போ, அட்டாச் பண்ணிடலாம் போ.
ஏத்து அங்க பாரு, போன அங்க இருக்குது.
கிட்ட போனா அட்டாச்சிங் காமிங்க, கொடுத்துரு. உள்ள போ உள்ள போ உள்ள போ. ஐயோ
கைஸ் செல்ஃப் ரிவைவ் பண்றாங்க கைஸ்.
மேலே உட்காந்துருக்கானா?
இது செல்ஃப் வே பண்ணணும், அப்புறம் ஹீலிங் போடணும். அப்பா டேய் டேய் ஸ்னைப்பர்.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ.
அடடா.
போடுறது
டிபிஎஸ்
Bye friends, bye friends, friends.
டிபிஎஸ்ஐ வைத்து அடித்து விட்டார்கள்.
ஆரம்பிக்கிறானுங்க தேர்ட் பார்ட்டி பண்ணி.
நீ இவனை ஏத்தது போல உள்ள ஏத்த இது பண்ணிடலாம். நான் அடிச்சிருக்கனே வச்சோ.
உள்ள வண்டி இருந்ததுடா ஃபுல் பவரோட. இது ஒன்
அது அவனை போய் அடிச்சிருக்கலான்றேன்.
ஈவெண்ட்டுக்கு போகாம வேற மாதிரி விளையாடலாமாடா அதுல? ஈவெண்ட்டுக்கு போகாம ஃபர்ஸ்ட் லைஃப வச்சுக்கிட்டு
ஈவெண்ட் போகாம அந்த இதே இருக்காதுடா.
ஹெச்பிகே வணக்கம் வணக்கம் ப்ரோ.
எது இருக்காது?
அது ஃபர்ஸ்ட் கில்லு வராது சார்.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் சண்டை போட்ட ஃபீலே இருக்காது.
ஆமா, ஃபைட்டு கில்லு.
அண்டா போட்ட ஃபீல் இருக்காதுன்னா விளையாடவே முடியலையேடா.